உறவுகளுக்கு வணக்கம். செலவு இல்லாமல் எப்படி இயற்கையான முறையில் நிலத்தை வந்து பண்படுத்தணும், வளமாக மாற்றணும் அப்படின்னு பார்த்தோம். முதல் பாகம் மட்டும் போட்டிருக்கேன். இரண்டாவது பாகத்தில் இரண்டாவது நடைமுறை செயல்பாடு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறை விவசாயம் பண்ணும்போதும், இப்போ நம்ம நிலம் வந்து களிமண் இல்லைங்களா, அதில் வந்து நான் பெரும்பாலும் நெல் தான் பண்ணுறேன். அதை விட்டிங்கன்னா உளுந்து எள் சாகுபடி பண்ணுவோம். இதுதான் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இதில் நான் பண்ணுற நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வந்து நேரடி விதைப்பு தான் பண்ணுறோம். அறுவடையின் போது என்ன பண்ணுவோன்னா, ஏற்கனவே நெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 அடி உயரம் இருக்கும். அறுவடையின் போது இயந்திரங்கள் வச்சு அறுக்கும்போது மேல் மட்டத்தில் மட்டும் நெல்லை நம்ம அறுத்துக்குவோம். அதாவது கதிர்கிட்ட மட்டும் பிடிச்சி அறுப்போம். கீழே வந்து தாளடி ஒரு 2 அடி உயரத்துக்கு அப்படியே விட்டுருவோம். இந்த அறுவடையின் போது தாளடி 2 அடி உயரம் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தாள் வந்து அப்படியே இருக்கும். இந்த தாளெல்லாம் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி தான் நிலத்துல விழும். இந்த தாளும் அப்படியே இருக்கும். வேர் முடிச்சுகள் வந்து நிலத்துல அப்படியே இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்க ஆரம்பிக்கும். இதுக்கு இடையில என்ன ஆகும்னா, வெயில் தொடங்கின உடனே நிலத்துடைய மேற்பரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வெடிப்பு விட ஆரம்பிக்கும். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால சின்ன சின்ன ஜீவராசிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தாளடி, இந்த மாதிரி விழுந்து கிடக்கிற நெல் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறையா வர ஆரம்பிச்சிடும். அதில் முக்கியமாக வர்றது பார்த்திங்கன்னா எலி, கீரிப்புள்ள, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா வந்துடும். இந்த எலி என்ன பண்ணுன்னா, எலியோட பங்கு மிக மிக முக்கியமானது. பயிருக்கு தொந்தரவு கொடுக்கறது அதுதான். நல்ல வேலைகளை செய்கிறதுல எலி முக்கியமாக இருக்குது. என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை அங்கங்கே பார்த்திங்கன்னா ஓட்டையிடும், ஓட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நண்டு அதே போல் அங்கங்கே ஓட்டை போட்டு வச்சுட்டே இருக்கும். இந்த எலி ஓட்டை போடும்போது கீழே இருக்க மண்ணெல்லாம் மேலே கொண்டு போயிட்டு அங்கங்கே பார்த்திங்கன்னா வெடிப்புகளுக்குள்ளே இந்த மாதிரி ஓட்டைகளுக்குள்ளே என்ன பண்ணும், இந்த தாளடியெல்லாம் இழுத்து இழுத்துட்டு உள்ளே போய் வைக்கும். நீங்கள் நிலத்துல இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க நிறைய பேர் இதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இல்லைன்னா இதை வந்து கவனித்து பாருங்கள். வெடிப்புகளுக்குள்ளே எல்லாம் என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே கிடக்கிற தானியம், குப்பை, இது மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணும், நிறைய இழுத்துட்டு போய் வைக்கும். என்னோடய நிலத்துல எலி நிறைய இருக்குது. வயல் எலி வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. நான் நிறையா பார்த்துருக்கேன். உழவு ஓட்டும் போதே பார்த்திங்கன்னா எலி வேலை வெளியில் ஓடும். புழுதி உழவு ஓட்டும் போதே எலி பார்த்திங்கன்னா நிறைய நிலத்து மேலே இருந்தே அப்படி இப்படி ஓடுறத பார்க்கலாம். அவ்வளோ எலி இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது, நம்ம அந்த தாளடி விடுறதுனால என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக காய்ந்து தான் என்ன பண்ணும், கொட்டி கொட்டி அந்த வெடிப்புகளில் என்ன பண்ணும், இயற்கையாகவே அந்த தாளடி கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து வெடிப்புகளுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிடும். ரெண்டு வேலை இதில் நடக்குது. தாளடி நீங்கள் அதிகம் விடுறதுனால என்ன ஆகும்னா, உங்களுடைய நிலத்தினுடைய மேற்பரப்பில் கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா வெடிப்பு விடுறது வந்து கம்மியாகும். நிலத்தினுடைய மேல் பரப்பில் இந்த டெம்பரேச்சர்னு சொல்ல தட்பவெப்ப நிலை பார்த்திங்கன்னா மெயின்டைன் ஆகும். நிலம் வந்து அதிகப்படியாக உஷ்ணமாகாது. முதல் விஷயம். குறைந்த அளவே உஷ்ணமானாலும் இந்த தாளடியெல்லாம் விழுந்து விழுந்து என்ன ஆகும்னா இந்த வெடிப்புகளை எல்லாம் இதுவே நிரப்பிடும். இந்த தாளடி நாங்கள் என்ன பண்ணுவோம், அடுத்த மழைக்கு தான் ஓட்டுவோம். அது வரைக்கும் என்ன ஆகும்னா அந்த தாளடி காய்ந்து போய் மக்கி எருவு பதத்தில் ஆகிடும். அதற்கு மேலே மழை நீர் படும்போது அப்படியே என்ன ஆகும்னா மக்கி எருவாய் மாதிரி நிலத்து முழுக்க அப்படியே போர்வை மாதிரி படிஞ்சிடும், மூடிடும், மூடாக்கு போட்ட மாதிரி ஆகிடும். இதை அப்படியே நாங்கள் உழவு ஓட்டிட்டு அடுத்த பயிர் செய்ய வேண்டியது தான். இதுதான் நான் ரெண்டாவது நடைமுறை. என்னோடய நிலத்துக்கு பார்த்திங்கன்னா நான் எருவு அடித்ததே கிடையாது. இது வரைக்கும் நான் எருவுன்றது என் நிலத்தில் அதிகம் கொட்டினதே இல்லை. எருவுக்கு வேலையே இல்லை. அதிகபட்சமாக பண்ணுறது ஜீவாமிர்தம் தான் பண்ணுவோம். இப்படியே தான் என்னோடய நிலத்தை வந்து வளமாக்கிக்கிட்டு வரேன். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கழிவுகளெல்லாம் நிலத்துக்கு கீழேயும் போயிடுது, மேலேயும் வந்து இருக்குது. இதுவே என்னுடைய நிலத்துக்கு வந்து உரமாக மாறிடுது. நீங்கள் இந்த முறையை வந்து செய்து பாருங்கள். இப்போ நான் எள் அடிக்கும் போது என்ன பண்ணுவோன்னா நிலத்திலே போட்டு எள் அடிச்சிருவோம். வாரி கத்தை கட்டி நிலத்திலே அடுக்கி ஒரு வாரத்துக்கு பிறகு அதை திரும்ப களைச்சி அங்கேயே வந்து அடித்து தூத்தி மீதி கழிவெல்லாம் என்ன பண்ணுவோம், நிலத்திலே கொட்டிடுவோம். உளுந்து அடிக்கும் போது என்ன பண்ணுவோம், இதே போல் அடித்து மீதி இருக்கிற அந்த கசங்கு தூளெல்லாம் என்ன பண்ணோம், எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், இங்கேயே இங்கே கொட்டிடுவோம். கொடியெல்லாம் என்ன பண்ணுவோம், நிலத்துக்குள்ளேயே கொட்டி விட்டுருவோம். எதையுமே இங்கேருந்து தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போவோம். தேவை மீதம் இருக்கிற எல்லா பொருளையும் நிலத்திலே விட்டுடுறோம். அதனால் என்ன ஆகிடுதுன்னா நிலத்துக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கேயே கிடச்சிடுது. எருவடிக்கிற வேலையே இல்லை. என்னோடய நிலத்தை நான் இப்படி தான் மாற்றிருக்கேன். இடைப்பட்டு நான் களையே எடுக்காமல் விட்டுறேன். நெல் விதைச்சிட்டு களையே எடுக்கிறதில்ல. அதனால் என்ன ஆகும்னா நிலத்தினுடைய கூடையே களை செடிகளும் சேர்ந்தே வளர்ந்துருக்கும். நீங்கள் நெல் அறுவடை பண்ணது போக களை செடிகளும் இருக்கும். இந்த களை செடிகளை அப்படியே விட்டுட்டிங்கன்னா வெயில் நாளில் என்ன ஆகும்னா அப்படியே மக்கி நிலம் முழுக்க மூடாக்கு, இதுவும் சேர்ந்து மூடாக்கு மாதிரி ஆகிடும். இதுவே அப்படியே என்ன பண்ணும், எருவாயிடும். நீங்கள் வரப்பு தண்ணி வந்து வெளியில் போகாத அளவுக்கு பிடிச்சி கட்டிட்டிங்கன்னா போதும். இதுதான் வந்து நான் செய்திருக்க இரண்டாவது நடைமுறை. மூன்றாவது நடைமுறை உங்களுக்கு என்னன்றதை பதிவில் நான் போடுறேன்.